ஜெயங்கொண்டம் அருகே உள்ள இலையூர் கிராமத்தில் சமயபுரம் மாலை அணிந்த பக்தர்கள் பால்குடம், சக்திகரகம், அலகுகுத்தி, தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் கிராமத்தில் சமயபுரம் மாரியம்மனுக்கு மாலை அணிந்து கடும் விரதமிருந்து அவரவர் வேண்டியுள்ள நேர்த்திக்கடன்களுக்காக தங்களது நேர்த்திக்கடன்களை செலுத்துவதற்காக நானூறுக்கும் மேற்பட்டோர் பால்குடங்கள், சக்திகரகம், அலகு குத்துதல், தீச்சட்டி உள்ளிட்டவைகளை சமயபுரம் மாரியம்மனுக்கு அவரவர்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். அக்கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலிலிருந்து முக்கிய வீதி வழியாக அம்மன் வேடம், கருப்பசாமி வேடம், மாரியம்மன் வேடம் உள்ளிட்ட உருவங்களில் வேடமடைந்து பக்தி பரவசத்துடன் ஓம் சக்தி பராசக்தி கூறிக்கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர்.
கோயிலுக்கு போயிட்டு வரட்டும்.
வாங்க நீங்க காவு கொடுத்தாச்சு.
எல்லாம் ஓடி போகும்ல.